ஒரு Disclaimer, இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாலேஜ் மற்றும் எஜுகேஷன் பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டவை. இது எந்த ஒரு விதமான பினான்சியல் அட்வைஸும் அல்ல. நீங்கள் நிதி தொடர்பான எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன் உங்கள் நிதி ஆலோசகர், அதாவது பினான்சியல் அட்வைசர் அணுகுவது மிகவும் முக்கியம்.
வணக்கம் நண்பர்களே, welcome to VD Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். 7 நாள் அப்ளிகேஷன்காரன் உங்களுக்கு ஃபோன் பண்ணவே கூடாதுன்னா அப்போ கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்த பண்ணி விட்டுருங்க. நம்ம அடிக்கடி 7 நாள் அப்ளிகேஷனை பற்றி எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது நம்ம போட்டிருக்கோம், அதை பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் அதில் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ நிறைய பேர் இதிலிருந்து வெளியிலையும் வந்துட்டீங்க. நம்மளோட சோஷியல் மீடியாவிலையும் தொடர்ந்து டெய்லியும் ரெகுலராக 7 நாள் அப்ளிகேஷனில் மாட்டிக்கிட்டேன், 7 நாள் அப்ளிகேஷன் எப்படி வெளியில் வர்றது அப்படின்ற ஒரு கேள்வி மட்டும்தான் தொடர்ந்து அங்கே ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. இத்தனைக்கும் நம்ம லோன் ஆப் தமிழ்னு ஒரு சேனலை வந்துட்டு தனியாக பிரித்து அதில் போயிட்டு நீங்கள் 7 நாள் அப்ளிகேஷனாக இருக்கட்டும் சரி, அப்போ ஒரு அப்ளிகேஷன் ரிவ்யூவாக இருக்கட்டும் சரி, அங்கே போய் பாருங்கள், ஒரு அவேர்னஸ் வீடியோவில் நமக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியும் நம்மளுடைய விடி தமிழுக்கும் சரி, விடி தமிழை சார்ந்த சோஷியல் மீடியாவுக்கும் சரி நிறையா மெசேஜ், நான் அந்த 7 நாள் அப்ளிகேஷனில் மாட்டிக்கிட்டு இருக்கேன், இதிலிருந்து நான் எப்படி வெளியில் வர்றது, இதிலிருந்து நான் ரெக்கவரி ஆயே ஆகணும் அப்படின்ற மாதிரி நிறையா கேள்விகள் அப்படின்றது தொடர்ந்து வந்த வண்ணமாக இருந்துக்கிட்டே இருக்குதுங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ எனக்கு வந்துட்டு தெரிஞ்சவர் சொன்ன விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அவர் என்ன செஞ்சிருக்காருன்னா, வீட்டில் வந்துட்டு நான்வெஜ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அழகாக வீட்டில் சமைக்கிறதுக்காக மனைவிட்ட கொடுத்துட்டு அவர் போய் அழகாக டிவி பார்த்துட்டு குழந்தைங்க கூட உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காரு. ஒரு மெசேஜ் கிளிங்க்னு ஒரு மெசேஜ், what happen அப்படின்னு சொல்லி அந்த மெசேஜை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே அவருக்கு வந்துட்டு யாரா அது what happen, இது ஏதோ வேற நம்பர் மாதிரி இருக்குது, ஃபாரின் நம்பர் மாதிரி இருக்குது, என்னடா இதெல்லாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டு அதை இக்னோர் பண்ணிட்டு வந்துடுறாரு. அடுத்தது இன்னொரு message, where is my money அப்படின்ற ஒரு மெசேஜ். யார் இவங்க ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி. அதுக்கு அடுத்தது இன்னொரு மெசேஜ், ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று வருது. ஸ்க்ரீன்ஷாட்டில் அந்த அப்ளிகேஷனுடைய லோகோவை போட்டு ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுக்குறாங்க. அந்த லோகோவை பார்த்த உடனே என்ன இவன் பணம் கேட்குறான், பணம் தான் நம்ம கட்டிட்டோமே அப்படின்ற மாதிரி, இவன் ஒரு லூஸாக இருப்பான் போல அப்படின்னு சொல்லி இவர் பேமெண்ட் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து இந்த ஒரு வாட்ஸ்அப் சேனலில் ஷேர் பண்ணுறாரு. முதல் தப்பு ரெஸ்பான்ஸ் பண்ணுறது, இதை பண்ணவே கூடாது நீங்கள். இந்த மாதிரி இவன் நியாயஸ்தான் அப்படின்ற மாதிரிலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், சிங்கிள் ஸ்டார் 5 ஸ்டார் பிளே ஸ்டோரில் இருக்கா இல்லையான்றதை போய் செக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். அப்போ இவர் ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறாரு, முடிஞ்சிச்சு. இப்போ ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்போ அடுத்த மெசேஜ் என்ன வருதுன்னா, this money not received in our side, only you can pay now அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறான். இதை கேட்ட உடனே இவருக்கு புரியல, சத்தம் போறாரு. இவர் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்கன்னு வாய்ஸ் டெக்ஸ்ட் மாதிரி போறாரு. நான் தான் பணம் கட்டிட்டேனே, அப்புறம் என்ன திரும்ப வந்து பணம் கேட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் ஒரு வாய்ஸ் டெக்ஸ்ட் அப்படின்றத போறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவன் வந்துட்டு சொல்றான், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நீ பணத்தை கட்டு, பணம் கட்டலினா உன்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோடனே, நீ யாருக்கு வேணா கால் பண்ணிக்கடா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இவர் நினைச்சிட்டு இருக்காரு நான் கொடுத்த ரெஃபரன்ஸ் நம்பருக்கு தான் கால் பண்ணுவான் அப்படின்னு. ஏன்னா ரெஃபரன்ஸ் நம்பர் இவரோட இன்னொரு நம்பர் செகண்டரி நம்பர் ஒன்று கொடுத்துருக்காரு, அதுக்கப்புறம் ஒய்ஃபோட நம்பர் அப்படின்றது கொடுத்துருக்காரு.
இவர் அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறார். அப்படி யோசிச்சுட்டு இருக்கக்குள்ள அவன் ஒரு வாய்ஸ் டெக்ஸ்ட் பண்றான். ஓ அப்படியா, இப்போ நான் அனுப்புறேன், நம்பர்லாம் அனுப்புறேன், எந்த நம்பருக்கு கால் பண்றதுன்னு சொல்லி நீயே சொல்லு அப்படின்ற மாதிரி அவன் ஒரு மெசேஜ் பண்ண. என்னடா அவன் உளறிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி இவர் வெயிட் பண்ணும் பொழுது அடுத்த ஒரு மெசேஜ் ஸ்கிரீன்ஷாட்ல வருது. இவருடைய கான்டாக்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான நம்பர்ஸ் அப்படின்றத அவன் அனுப்புறான். இவருக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது நம்மளுடைய நம்பரு கான்டாக்ட் லிஸ்ட் இருக்கிற நம்பர் இவனுக்கு எப்படா தெரியும் அப்படின்ற மாதிரி இவர் குழம்பி போறாரு இவர். அதுக்கப்புறம் இவருக்கு அப்பதான் இவருக்குள்ள வந்துட்டு ஒரு யோசனை வருது, ஐயோ நம்ம ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற மாதிரி இவருக்குள்ள ஒரு யோசனை வருது. அடுத்த message, please don't send any, don't make any call அப்படின்றத சொல்றேன். வேணாம், நான் தமிழ்லேயே சொல்லிடுறேன். டோன்ட், எனக்கு இந்த நம்பருக்கெல்லாம் எதுக்குமே கால் பண்ணாத அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. அவர் சொன்ன உடனே அவங்க புரிஞ்சிச்சு, அப்போ ஒன்லி பணத்தை கட்டு அப்படின்ற மாதிரி. சரி நீ ஒரு பணத்தை கட்டிடுறாரு. பணத்தை கட்டினதுக்கப்புறம் ஓகே குட் அப்படின்றத சொல்லி அவன் ஒரு தம்ஸ் அப் அனுப்புறான். அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சாஞ்சி உட்கார்றாரு. அடுத்தது இந்த நாளெல்லாம் முடிஞ்சிருச்சு. இவர் வந்துட்டு இதை பத்தி ஒரு அரை மணி நேரம் யோசிச்சுட்டு இருந்தாரு. அப்புறம் ஒய்ஃப் சமைச்சிட்டாங்க, எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாரு. அப்புறமே இவர் வந்து படுத்துட்டாங்க, முடிஞ்சிச்சு அந்த நாள். அடுத்தது வெள்ளிக்கிழமை இவருக்கு வந்துட்டு வீக் ஆஃப் கிடைக்குது போல. வெள்ளிக்கிழமை இவர் வீட்டில் இருக்கிறார். வீட்டில் இருக்கும் பொழுது இவருக்கு ஒரு இன்னொரு மெசேஜ். அந்த மெசேஜில் அதாவது வந்து what happen அப்படின்னு ஒரு மெசேஜ், அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு வந்து சொல்லி ஒரு மெசேஜ். அடுத்த மெசேஜ் அப்படின்றது எங்க என்னுடைய பணம் அப்படின்ற ஒரு மெசேஜ். இவருக்கு புரிஞ்சிருச்சு, இது எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்ற மாதிரி வந்துட்டு யார் நீ என்ன வேணும்னு சொல்லிட்டு வாய்ஸ் டெக்ஸ்ட் பண்றாரு. நீ பணம் கட்டவே இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி. இப்போ என்ன ஆகுதுன்னா இதே ரொட்டீனா போகுது. இது நான் சொன்னா போர் அடிச்சிடும் உங்களுக்கு. இதே ரொட்டீன் ஆகுது. அதாவது நீ கட்டல, இவர் வந்து சத்தம் போட, கான்டாக்ட் லிஸ்ட்னு போட்டோ அனுப்ப அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ இவர் பயத்துல மறுபடியும் கட்டுறாரு பணத்தை, தெரிஞ்சே கட்டுறாரு. ஓகே இவன் நம்மள்ட்ட வந்துட்டு ஏதோ பண்ணி பணம் கொடுங்க பார்க்கறான் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சே பணத்தை பேமெண்ட் பண்றாரு. இப்படி ஒரு 6 நாள் விட்டு 5 நாள் விட்டு தொடர்ந்து இவன் கேட்டுக்கிட்டே இருக்கான், இவர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, இவர் கேட்டுக்கிட்டே இருக்கான், இவரு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஸோ இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு அப்படின்ற மாதிரி இதுக்கு வந்துட்டு ஒரு எண்டு அப்படின்றது வருது. இவர்கிட்ட பணம் ரெடி பண்ண முடியாத சூழ்நிலை அப்படின்றது போகுது. அந்த டைம்ல பர்ஸ்ட் அவுட் ஆகிறாரு, அதாவது வந்து கோவப்படுறாரு. என்னால் இதுக்கப்புறம் பணம் கட்ட முடியாது, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கடா, நீ என்ன வேணா பண்றா, நீ யாருக்கு கால் பண்ணு, போட்டோ அனுப்பு, என்ன வேணா பண்றா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இவர் கோபமா கத்தி வாய்ஸ் ரெக்கார்ட்ல ரொம்ப கோபமா கத்தி பேசுறாரு. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவன் ஒரே ஒரு மெசேஜ் தான், ஓகே முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இவர் ஒவ்வொரு நாளும் பயந்துகிட்டே இருக்காரு. இப்ப கால் வருமா, அப்ப கால் வருமா, வேற யாருக்காவது போயிடுமா, சொந்தக்காரங்களுக்கு போயிடுமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. ஸ்டில் now 1.5 year ஆச்சு, இப்போ வரைக்கும் அவருக்கு எந்த ஃபோனும் வரல.
அப்போ இந்த ஒரு ஸ்டோரியில இருந்து என்ன தெரியுது, ஸ்டோரியில இந்த ஒரு உண்மை சம்பவத்துல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பணம் கொடுக்குற வரைக்கும் அவன் வாங்கிட்டு தான் இருப்பான். எந்த இடத்துல நீங்க விழிச்சுக்கிறீங்களோ, அதாவது முழிக்கிறீங்களோ அந்த இடத்துல தான் ஓகே ரைட்டு, இதுக்கப்புறம் இங்க பேசி வேலைக்கு ஆகாது, பணமும் வராது, நம்ம அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி உங்களை அதோட கட் பண்ணி விட்டு அவன் அடுத்த ஆளை பார்த்துட்டு போயிடுவான். அப்போ இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன்ல இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா விழிப்புணர்வு எந்த அளவுக்கு முக்கியமான ஒன்றோ அதே போல தைரியமா அதை ஃபேஸ் பண்ணும். உன்னால முடிஞ்சதை பார்த்துக்க. ஏன்னா நீங்க நினைச்சுக்கோங்க, தயவு செஞ்சு மனசுல இதை வச்சுக்கோங்க, நீங்க எந்த வித தப்பும் பண்ணல, உங்க மேல எந்த வித தவறும் கிடையாது. நீங்க பண்ண ஒரே ஒரு தவறு என்னன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல லோன் எடுத்தது மட்டும்தான். நம்ம யாரும் தெரிஞ்சு போய் இதெல்லாம் லோன் எடுக்க போறது கிடையாது. தெரியாம இது போன்ற அப்ளிகேஷன்ல நம்ம போய் மாட்டிக்கிறோம், அவ்வளவுதானே தவிர வேற லீகலா எனக்கு அந்த பிரச்சனை வந்துருமோ, இல்லை இந்த மாதிரி பிரச்சனை வந்துருமோ, என்னுடைய சிபில் பாதிக்குமோ, இல்லை என்னுடைய வங்கி கணக்கு இருந்து பணம் எடுத்துருவாங்களோ அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்க தேவையில்லை. ஏன்னா 7 நாள் அப்ளிகேஷனால உங்களுடைய வங்கி கணக்குல இருந்தோ இல்லை சிபில் ரிப்போர்ட்டிங்கோ இதெல்லாம் எதையுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல சிலர் வில்லங்கமா யோசிப்பாங்க. என்ன யோசிப்பாங்கன்னா, இவங்ககிட்ட தான் எதுவுமே பண்ண முடியாதுல்ல, அப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி அப்ளிகேஷன்ல லோன் எடுத்து அதை திரும்ப கட்டாம விட்டா நமக்கு என்ன லீகலா சிபில்ல ரிப்போர்ட் ஆக போகுது, நமக்கு என்ன ஆக போகுது அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்கலாம். ஒரு சிலரை சொல்றேன் நான். அந்த மாதிரி யோசிச்சீங்கன்னா உங்களுடைய வங்கி கணக்கு அப்படின்றது கொஞ்ச நாள்லயே பிளாக் செய்யப்படும். இது எதுக்காக அப்படின்றத நான் தெளிவா இன்னொரு வீடியோவில் சொல்றேன். பேங்க் நீங்க ஆப்ல லோன் எடுத்தீங்கன்னா வங்கி கணக்கு முடக்கப்படும் அப்படின்ற ஒரு தலைப்புல நான் இன்னொரு வீடியோ அப்படின்றத ரொம்ப தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணி நான் ஒரு வீடியோ அப்படின்றத உருவாக்கி விடி தமிழ்லையும் நம்மளோட லோன் ஆப் தமிழ்லையும் கொடுக்குறேன். மறக்காம அங்க போய் பாருங்க. ஸோ இதுதான் இப்பத்திய நிலைமை. நிறைய அப்ளிகேஷன் இந்த மாதிரி 7 நாள் அப்ளிகேஷன் சுத்திக்கிட்டே இருக்கு பிளே ஸ்டோர்ல. ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் இன்ஸ்டால் பண்ணும் பொழுது தயவு செய்து அவர்கள் நல்லவர்களா, யாரு, இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, பிளே ஸ்டோர்ல என்ன மாதிரி ரிவ்யூ வந்திருக்குது, கன்சியூமர் கம்ப்ளைண்ட் கோர்ட்ல என்ன மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, RBIல இவங்க ஏதாவது லிஸ்ட் வச்சிருக்கிறாங்களா, இல்லை ஏதாவது பேன் பண்ண அப்ளிகேஷன் லிஸ்ட்ல இவங்க பேர் ஏதாவது இருக்கா அப்படின்ற எல்லாவற்றையும் நீங்க செக் பண்ணி பார்க்கணும். நான் எங்கப்பா RBIல போய் செக் பண்ணி பார்க்கறது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அந்த அப்ளிகேஷன் பிளே ஸ்டோர்ல இல்லைன்னா எடுக்காதீங்க. ஒருவேளை பிளே ஸ்டோர்ல இருக்குன்னா சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபில்டர் பண்ணி இப்போ நியூவஸ்டாக என்ன இருக்கு அப்படின்றத ஃபில்டர் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த அப்ளிகேஷனை பற்றி அக்குவேர் அணிவரை தெரிஞ்சிடும். அதிகமாக 7 நாள் அப்ளிகேஷன் 3000 ரூபா லோனுக்கு 1800 ரூபா அனுப்புறாங்க, 3400 ரூபா திரும்ப ரீபேமெண்ட் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போவாங்க. அதெல்லாம் படித்து பார்த்தாலே தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபினான்ஷியல் அட்வைஸ் கிடையாது, அதனால தான் இன்ட்ரோ அவுட்ரோன்னு நான் சொல்லியிருக்கேன். அதே போல் எந்த அப்ளிகேஷனையும் ப்ரொமோட் பண்ணுறது அப்படின்றதும் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு நாலேஜ் அண்ட் எஜுகேஷன் பர்பஸ்க்காக பகிரப்படக்கூடியது தான். நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.
இந்த வீடியோவில் நான் பகிர்ந்துள்ள தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கும் தகவல்கள் மற்றும் என்னுடைய 8 வருட அனுபவத்தை அடிப்படையாக கொண்டது. இது எந்த ஒரு வகையான பினான்சியல், லீகல் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸ் அல்ல. நீங்கள் loan, EMI, NACH, ECS, e-money, home loan, business loan, personal loan, mortgage loan அல்லது பேங்கிங் அண்ட் ஃபைனான்ஸ் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கு முன் ஒரு சர்டிஃபைடு பினான்சியல் அட்வைசர் அல்லது நிதி ஆலோசகரை அணுகி ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷனல் அவேர்னஸ் பர்பஸ்க்காக மட்டுமே உருவாக்கப்பட்டது. இந்த வீடியோ பினான்சியல் அட்வைஸ் வீடியோ கிடையாது.